ம்.
சனி பேர் மந்தன்.
ம், ம், ம்.
நம்மளை மந்தமாக்குறது தான் அவருடைய வேலை.
வேலை.
இருக்கிறதுலே மோசமானவன் புதன் தான்.
ம். ஓ!
பரணி நட்சத்திரம் தான் தரணி ஆழ்வான்னு சொல்லியிருந்து, பரணி நட்சத்திரம் பிறந்தது பாசாதி கோயில்ல எவ்வளவு பிச்சை எடுக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
சனியை போல் ஒரு பழமொழியை ஒன்று கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை.
கெடுப்பாரும் இல்லை. ஓ!
சனியில நம்ம ஃபிட்டா இருந்தா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும்?
தலைவர்கள் உயிருக்கெல்லாம் ரெட்டிப்பாக செக்யூரிட்டி ரெடி பண்ணி இயற்கை பஞ்சபூதமும் வெளுத்துவாங்க.
ரெடி பண்ணணும். வெளுத்து வாங்கும். ம்.
அதுல நிலநடுக்கம்லாம் புரட்டி போட்டுரும் உலகத்தை.
சார், இப்ப நவக்கிரகங்கள்ல சனி பகவான் அப்படின்னா ஜனங்க எல்லாருக்குமே அது ஒரு ஃபியர் இருக்கு. ஏழரை சனி ஆகட்டும், இல்லை சனி தசை வர்றதா இருக்கட்டும், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, உண்மையிலேயே அவ்வளோ பயங்காட்டக்கூடியவரா சனி பகவான்?
அது அந்த சனின்றவரை வந்து அப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் நம்ம ஆளுங்க கொடுத்துட்டாங்க அந்த காலத்துல.
ம், ம்,
என்னை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் தான் ஈஸ்வரனுக்கு நிகரானவர்.
ம், ம்,
சனி அளவுக்கு அவங்க பயப்படுற அளவுக்கு சனினால ஒன்றும் கொடுமை கிடையாது. அதுல என்னன்னா, சனி வந்தாவே நான் நிறைய சொல்றது நிறைய பேருக்கு பரிகாரமா, ஃபிட்னஸா இருந்தா உடற்பயிற்சி செய்தா சனியால நெகட்டிவ் வராது.
ம்.
நம்ம உடம்புல இருந்து வேர்வை வரணும்.
கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க சொல்லி நீங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ம், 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 ம்,
நிறைய பேருக்கு நான் அதை தான் சொல்வேன். அது எந்த ரூபத்துல வேணும்னா, சனி தசை இருக்கிறவங்க, ஏழரை சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி இருக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி இருக்கவங்க, கண்ட சனி இருக்கவங்க, எந்த சனி உனக்கு பாதிச்சுச்சுன்னு ஜோசிங்க மிரட்டினாலும் பரிகாரமா என்ன எடுத்துக்கணும்னா, அந்த நாளுக்குள்ள ஒரு மணி நேரம் ஒதுக்கி எல்லாத்தையும் விட்டுட்டு இருபத்தி மூணு மணி நேரம் என்ன வேணுமோ பண்ணிக்கோ.
ம், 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 ம்.
ஆனால் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி வேர்வை வரணும்னா வந்தால் அவங்கள சனியால வந்து சந்தோஷமா தான் இருப்பாங்க.
ஓ! சூப்பர். ம், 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 ம்.
சனி பேர் மந்தன். நம்மளை மந்தமாக்குறது தான் அவருடைய வேலை.
வேலை. ஆ.
அந்த மந்தத்திலேருந்து வெளியில வரணும்.
ம், ம், ம். புரியுது.
இல்லைன்னா வீடியோ கேம்ஸ்ல போய் மாட்டிக்கிறது, புரியுதுங்களா?
ம். கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
உட்கார்ந்த இடத்துல, இல்லைன்னா இந்த ரீல்ஸ் பார்த்துக்கினே ஓட்டுறது,
ம், ம். <laughs> நீ நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கு.
இது பாட்டுக்கிறது, ஏந்துக்கிறதே இல்லை, உட்கார்ந்த இடத்துல காப்பி சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, திருப்பி காப்பி சாப்பிட்றது, திருப்பி டீ சாப்பிட்றது, உடம்பை கெடுத்துக்கிறது, டைஜஸ்டிவ் டிசார்டர் வர்றது, கோபம் வர்றது, ஆங்ஸைட்டி வருது, பிபி வருது.
ஆ. ம், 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 ம்,
ஒரு ஃபிட்னஸாக ஒருத்தர் இருந்தால் வருமா?
ம். வராது. ம், ம்,
சனினா கால் அடிபடும், சனினா முதுகு தண்டு வரும், சனினா நியூரோ வரும்.
ம்,
இதெல்லாம் எப்படி வரும்?
ம்.
ப்ரெஷர் வரும்.
புரியல.
உடம்பு ஃபிட் ஆகலைன்னா வரும்.
வரும். ம், ம்.
இது ஒன்று சாப்பிட வேண்டியது, அதை ஒன்று சாப்பிடுறது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு பிரியாணி வாங்கி சாப்பிட வேண்டியது, இதெல்லாம் சனியில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுவாங்க.
புரியுது.
இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சிஸ்டம், அவன் நியாயக்காரன், தர்மவான்.
ம், ம்,
அந்த தர்மவானா இருக்கிறச்ச அவனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழணும்.
ம். புரியுது.
அப்போ அந்த டைமிங்க்கு சாப்பிட்றது, டைமிங்க்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்கிறது, சிஸ்டமேட்டிக்காக இருக்குது, சிஸ்டமேட்டிக்காக தூங்குறது, சிஸ்டமேட்டிக்காக எழுந்துக்கிறது, தேவையில்லாத கடனை வாங்குறது கூடாது, ரொம்ப ஆசைப்படக்கூடாது.
ம். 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 ம்.
இதெல்லாம் சனி பீரியட்ல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே வராது.
புரியுது.
இருக்கிறதுலே நான் ரிசர்ச் பண்ணது சனியால நிறைய பேர் யோகமாயிருக்காங்க.
ம். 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 ம்.
சனியால ஓஹோன்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
சனி திசையிலெல்லாம் நான் கண்ணால சின்ன வயசுல பார்த்தது, ஆரம்பிரப்பன் ஒருத்தர் இருந்தார்.
ம். ஆமா.
சனி திசையில அவர் வீட்டு வாசல்ல ஒன்பது திருமலை பிள்ளை தெருவுல வராத தலைவர்களே உலகத்துல கிடையாது.
ம். கிடையாது.
உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அவர் கன்னியா ராசி அஸ்தம் நட்சத்திரம்.
ஓ!
நான் அந்த காலத்துல அவரோட சிஷியனா இருந்தேன்.
ம். ம்.
நான் சொல்றது எயிட்டி ஃபோர்ல.
ம். ம்.
அந்த மனிதன் வீட்டுக்குள்ள வராத தலைவர்கள் உலக தலைவர்களே கிடையாது.
கிடையாது. ம்.
அதாவது எம்ஜிஆர் இப்படின்னு வாங்க, ஆனா ஆரம்பிரப்பன் டிக் பண்ணி எனக்கு தெரிஞ்சு எண்பது பேர் எம்எல்ஏ இருக்காங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் அமெரிக்கால இருக்கிறச்ச ஒரு எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணி அந்த ஆட்சியை கொண்டு வந்ததுல மெயின் ரோல் பண்ணவர் அவர். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆனா அப்ப அவருக்கு சனி தசை.
ஆனா நடந்தது. அந்த சனி தசை முடிஞ்ச பிறகு அவரால் எந்த பதவிக்கும் வர முடியல.
ம். ஆச்சரியம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது. நல்லா புரியுது. ஆ.
சனியை பத்தி பேசுறவங்களுக்கு சொன்னேன்.
ஆ.
ஆனா நான் ரிசர்ச் பண்ணதுல இருக்கிறதுலே மோசமானவன் புதன் தான்.
ம். ம். ஓ! நல்லவர் மாரி
நம்ம வித்தைகளை கெடுக்கிறவன் அவன் தான்.
ஓ!
நிறைய ஜோசியர்களுக்கு மாறுபட்டு கருத்து இருக்கும். ஆனா நான் ரிசர்ச்சிலே பார்த்தேன், புதன் தசை தான் சைக்காட்ரிக் எஃபெக்ட், மென்டல் எஃபெக்ட், இம்மூவல், முதுகு வலி, முதுகு வேலை செய்யல, கால் வேலை செய்யல, ஆக்சிடென்ட் ஆகுறது, பைத்தியம் பிடிக்கிறது, சூசைட் தாட்ஸ் வர்றது, ஒரே ஓவரா டென்ஷன் ஆகுறது, ஸ்கின் அலர்ஜி வருது, சோரியாசிஸ் வருது, ஆர்த்தட்டிஸ் ப்ராப்ளம் வருது.
ம். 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 ஓகே, ஓகே. ம். ம். ம்.
புரியுதுங்களா? கோட்டின் ப்ராப்ளம் வருது, கோட்டின் புது நோய், அதே போல் ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வருது.
புரியுது, புரியுது. ம், ம், ம். ம், ம்.
இதெல்லாம் ரிசர்ச் பண்ணதுல புதன் தான் நிற்குது.
புதன் தான் காரணம். ம்.
மைண்ட் வேரியேஷன் வருது, ஹார்மோன் குறைபாடு பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தால் புதன் கெட்டுரும்.
ஓகே. ஓ! Okay, okay.
இந்த புதனை நிறைய பேர் புதன்னா படிப்பு படிப்பு படிப்புன்றாங்க.
ஆமா.
படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. வித்தைகளை கெடுக்கிறவன் வித்தைக்காரன்.
ம்.
புதன் நல்லா இருந்தா தான் வித்தை. புதன் சரியில்லைன்னா என்னை பொறுத்தவரைக்கும் அந்த ஜாதகம் டேக்கப் ஆகுறது ரொம்ப கஷ்டம்.
ம், ம், ம்.
எல்லாம் சனி ஃபோக்கஸிங், சனி ஃபோக்கஸிங், சனியே ஃபோக்கஸிங்.
ஓகே. <laughs>
ஆனா சனியை போல் ஒரு பழமொழியை ஒன்று கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை.
கெடுப்பாரும் இல்லை. ஓ!
சனியில நம்ம ஃபிட்டா இருந்தா கண்டிப்பா நல்லா இருக்கும். சனிக்கு வந்து அந்த சிஸ்டமேட்டிக் பண்றவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க,
அட்டகாசம். ம், ம், ம்.
அற்புதமா இருப்பாங்க, ஓஹோன்னு இருப்பாங்க.
ம், ம், ம். ம்.
சனி திசை பத்தொன்பது வருஷம் ஆரமிரப்பன் ஐயாக்கு முடிஞ்சது.
ம்.
அடுத்த பதினேழு வருஷம் ஒன்பது திருமலை பிள்ளை ஸ்ட்ரீட்ல அவருடைய ரிசர்ச் நான் பண்ணனால சொல்றேன்.
ம். ம், ம், ம். புரியுது.
ஒன்பது திருமலை ஸ்ட்ரீட்ல ஆரம்பிரப்பன் ஐயாக்கு புதன் தசை ஆரம்பிச்சதுல இருந்து அவர் அவருடைய வீட்டை விட்டு வெளியில போனார்.
ம், ம்.
அவருக்கு இன்னொரு இடத்துக்கு போனார். போயிட்டு இந்த இவ்வளோ பெரிய பிரபலமான வீடு வந்து உமன்ஸ் ஹாஸ்டல் ஆகுது.
ம். ம், ம்.
புதன் தசை பதினேழு வருஷம் பொறுத்து தான் திருப்பி ரினோவேட் பண்ணிட்டு கேது திசையில தான் அவர் அந்த வீட்டுக்குள்ளே வர்றாரு.
ம். ம். உள்ள வராரு. ஓ!
புதன் திசையில அவரால் வர முடியல.
வர முடியல. ம், ம், ம்.
கேது திசையில அவர் வந்த பிறகு திருப்பி அதே வீட்டுங்களுக்கு பல தலைவர்கள் பல இவங்கெல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த இடத்துல அவர் வந்து தொண்ணூறு வயசுக்கு மேல தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறாவது வயசுல தான் அவர் உயிர் நீக்கிறார். அப்பதான் லாஸ்ட் இயருக்கு மேல அந்த கௌரவத்தோட போறார்.
ஓகே. ம், ம், ம். புரியுது.
அந்த புதன் தசையில அந்த வீடுக்கு கிடைத்த பெருமை கூட இல்லாத ஆக்குது.
ம். புரியுது.
புரியுதுங்களா? அவருக்கும் பெருமை இல்லாம அந்த வீடு எவ்வளவு பெரிய வாஸ்துல எவ்வளவு பெரிய அதே பிரபலமா வாஸ்து கோளாறு இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், சனி திசையில இருந்த பெருமை அந்த புதன் திசையில் இல்லாத திருப்பி கேது திசையில உள்ள வருது.
புரியுது. புரியுது. ம். ம், ம். ம். ம், ம். புரியுது. ம்.
கேது திசை ஏழு வருஷம் முடிஞ்சு சுக்கிர திசைக்கு மேலதான் அவருக்கு உயிர் போகுது.
புரியுது. ம், ம், ம்.
சுக்கிர திசையில சுக்கிர புத்தியோ சூரிய புத்தியிலோ.
ஓகே.
ஆனா இதெல்லாம் ரிசர்ச் பண்ணணும்.
புரியுது, புரியுது. ம்.
நம்ம கூட இருக்கிற ஜாதகத்தை தேடி வச்சுக்கணும்.
ம், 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 ம்.
இது போல பார்த்து பார்த்து தான் ஒரு ஒரு ஜோதிடரும் சொல்ல முடியும்.
ம். ம், ம், ம்.
சும்மா படிச்சது படிச்சதை எடுத்து சொல்லியிருந்தோம்னு வச்சுங்களேன், அதுல நிறைய இருக்கு.
ம். ஓகே.
சனிக்கிழமை ருதுவானா சோரம் போகணும், இதெல்லாம் சொல்ல முடியுமா?
முடியாது. <laughs>
ருதுவுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
கரெக்ட்டு.
ரிசர்ச்
ம், ம், ம்.
ருதுன்றது ஒரு சாதாரண மெடிக்கல் நிகழ்வு நடக்கக்கூடியது பெண்களுக்கு.
ம், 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 ம். புரியுது.
அது ஒரு காலத்துல செவ்வாய்க்கிழமை ருதுவானா தவறா இருந்தது, சனிக்கிழமை ருதுவானா தவறா இருந்தது, ஞாயிற்றுக்கிழமை ருதுவானா மகாலட்சுமியா இருந்தது.
ம். ம்.
இதெல்லாம் தவறுகள்.
புரியுது.
பரணி நட்சத்திரம் தான் தரணி ஆழ்வான்னு சொல்லியிருந்தது. பரணி நட்சத்திரம் பிறந்தது பாசாதி கோயில்ல எவ்வளவு பிச்சை எடுக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ம். <laughs> புரியுது. அ.
அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு.
இருக்கு. ம்.
அஸ்வினி மகம் மூலம் கேதுல பிறக்கும்,
ம், ம்.
பரணி பூரம் பூராடம் சுக்கிரன்ல பிறக்கும்.
ம், ம்.
இப்படி மூணு மூணு நட்சத்திரத்தை பிரிச்சு தான் ஒன்பது கிரகங்கள் வந்திருக்கு.
ம், ம், ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது. ம்.
அந்த மூணு இப்ப அது போல அப்படி வந்ததுதான் ஆயிலியம் கேட்டை ரேவதின்றது முடிக்கிறது புதன் தசை, பிறப்பு புதன் தசை.
புரியுது. புரியுது. ம்.
ஸோ இது ஒரு ஓஷன். இது இந்த shelvi பெரிய ஜோசியர் நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்குவேன்.
கண்டிப்பா.
நானும் ஒரு ஸ்டூடெண்ட் தான் இன்னைக்கு வரைக்கும்.
ம், ம், ம்.
இன்னைக்கு வரைக்கும் நேத்து ஜோதிடத்துல வந்தவங்க சில சொல்ற கருத்தெல்லாம் கூட எனக்கு சில டைம்ல நல்லா இருந்தா அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணியே பேசுவேன், நீங்க பண்ணது நல்லா இருந்தது, உங்க ஆய்வு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுன்னு சொல்லுவேன்.
ம். ம், ம், ம்.
ஏன்னா ஒருத்தர் நம்ம என்கரேஜ் பண்ணதான் அது வளரும்.
புரியுது. ம். Okay, okay, okay. Correct, correct.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் உலகம் முழுவதும் எங்க இருந்தாலும் கத்துக்கிறதுக்கு நிறைய சென்டர்ஸ்.
ம். ம்.
அது சரியா சொல்றாங்களா சரியா சொல்லலையா வேற, ஆனா சொல்லி கொடுக்குற சப்ஜெக்ட் ஜோதிடம்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
அதனாலதான் இந்த ஜோதிடம் வந்து இப்போ வளர்றதுனால நான் எல்லா மாநாடு யார் கூப்பிட்டாலும் போறது.
சூப்பர், ம்.
ஏன் போறேன்னா எனக்கு டிக்கெட் வேணும், எனக்கு ரூம் போடுங்கன்னு சொல்றது இல்லை.
ம், ம், ம்.
நானே தான் காசு செலவு பண்ணி நானே தான் போவேன், நானே தான் தங்குவேன். தங்குனா தங்குவேன், இல்லை நான் கிளம்புனா கிளம்புவேன். ஆனால் போயிட்டு வாழ்த்திட்டு வருவேன்.
ம். ம், ம்.
நம்மளால முடிஞ்சது ஜோதிடம் இவ்வளோ பேர் கொடுத்தது, இந்த ஜோதிடம் வளர்றதுக்கு நம்மளால முடிஞ்சது செய்யணும் பார்ப்போம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதே போல் நலிஞ்ச ஜோதிடர்களுக்கு ஏதாவது பண்ணணுன்றதுக்கு தான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓ! Super, super, super.
இவ்வளோதான்.
அ சார், ஒவ்வொரு அ வருடம் பிறக்கிற போதும், குறிப்பா இந்த ஆங்கில வருடம் பிறக்கிற போதும், அடுத்த வருடமாவது நமக்கு ஒரு நல்ல காலம் வராதா? அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும்?
இந்த ஆண்டு வந்து மூணு பயிற்சிகள் திருக்கணிதப்படி.
இருக்கு. ஆமா.
சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி.
ம். ம். குரு பெயர்ச்சி. ஓகே.
வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா ராகு உண்டு, குரு உண்டு.
குரு உண்டு.
ஆனால் சனி பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ இந்த மேஜர் திருக்கணிதம் தான் இப்போ வந்து ஜென்ரலாக எடுத்தாலும் பொது பலன் உலகத்துக்கு எடுத்துக்கிறதுக்கு வாக்கியம் தான் எடுத்துக்கிறேன்.
ம். ம். ஓ! ம்.
அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் இருக்கும்.
ம், ம்.
எப்பவுமே ஒரு அஸ்ட்ராலஜின்னாவே ஒரு நிறைய ஒப்பீனியன் ஒவ்வொருத்தர் இருப்பாங்களே, நான் தான் அப்பா டக்கரன்னு.
ம். ம், ம், ம்.
ஸோ அதில் வந்து வேற விஷயம், அது தனி விஷயம், அந்த சப்ஜெக்ட் நான் போகிறதில்ல.
ம், ம். ம், ம்.
ஸோ இந்த மூணு கிரக பயிற்சிகள் வந்து இருக்கிறதுனால இப்போ குரு வீட்டுக்கு சனி வரப்போறார்.
ம்.
இப்போ சனி வந்து கும்பத்தில் சொந்த வீட்டில் இருக்காரு.
ஆமா.
அவர் வந்து இருந்துட்டு நிறைய நியாயம் எல்லாம் பண்ணாரு.
ம்.
மலையை யார் யார் நோண்டினாங்கன்னா மலையை பொளந்து விட்டாரு.
கரெக்ட்டு.
திருவண்ணாமலையை நோண்டினாரு.
கரெக்ட்டு.
எல்லா இடத்துலையும் மழை வராத இடத்துலலாம் விட்டாரு.
ம்.
நிறைய விபத்துகள் பார்த்துருப்பீங்க.
ம், ம், ம்.
ஆனால் நான் ஏற்கனவே டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிற காலகட்டத்தில் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்கன்னு.
ம், ம். ஆமா. ம். நம்ம இதுலயே சொல்லியிருக்கீங்க.
நீங்கள் பழைய உங்களுதுலேயே இருக்கு.
நம்ம வீடியோலயே இருக்கு. ம்.
ஸோ அது மருந்து கண்டுபிடிச்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இனி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது குரு வீட்டு இது புதன் வீட்டுக்கு குரு போகிறாரு.
ம், ம்.
புதன்றது வந்து உங்களுக்கு அற்புதமான இந்த டெவலப்மெண்ட் சயின்ஸ் விஞ்ஞானத்துக்கு, அந்த விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி, மெடிக்கலுடைய வளர்ச்சி, ஒரு ஒரு தீராத நோய்களுக்குடைய வளர்ச்சி, குறிப்பாக இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கெல்லாம் பெரிய லெவலுக்கு மருந்து இதெல்லாம் வந்துடும்.
புரியுது. ம். ம். ஓ! Super sir.
அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்
ம், ம்.
என்னை பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
அந்த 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 குழந்தைகள் பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது வந்து நம்ம இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விடிவு கிடைக்கும்.
ம், ம், ம். Excellent, excellent. ம்.
அடுத்தது வந்து ஞாபக மருதி நோய், நியூரோல ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கெல்லாம் மருந்துகள் வர ஆரம்பிச்சு.
ம். சிறப்பு, சிறப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரு மாறுச்சோ, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருப்பி ஒரு மாற்றம் வரும்.
ம். ம். ம்.
அப்படியே அது வந்து குரு வீ புதன் வீட்டில் குரு வர்ற காலகட்டத்தில இருந்து மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நாலு வருஷம் இருக்கு.
ம். ம். ம், ம்.
பெரிய டெவலப்மெண்ட்டு மெடிக்கல்ல புரட்டி போடும்.
ஓ!
Very good. ம், ம்.
ஆச்சரியமா இருக்கும்.
ம், ம்.
அதே போல் மீடியா, டெக்னாலஜி, இந்த கேமரா கேமராலாம் நிறைய மாறிடும்.
ம், ம், ம்.
விஞ்ஞானத்தின் வளர்ச்சி, மெடிக்கல் வளர்ச்சி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ச்சி, அதே போல் வந்து உங்களுக்கு பெரிய லெவல் ஏரோஸ்பேஸு, அதே போல் வந்து எல்லாமே டெக்னாலஜியுடைய பிரமிப்பு, காரு கீரு எல்லாம் பிரமிப்பாயிடும் இந்த நாலு வருஷத்துல.
ம். ஓ! Super, super. ம்.
ஆனால் அழிவுகள் வந்து சனி குரு வீட்டில் இருக்கிறனால நோய் உபத்திரம், கொரோனாவோட மோசமான நோய்கள், மனிதன் உருவாக்குற நோய்கள், எங்க ஒரு அந்த காலத்திலிருந்து இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குதோ, புதுசா வன்மத்துல பண்றது, அணு ஆயுதங்கள் பிரயோகப்படுத்துறது, தீவிரவாதங்களுக்கிட்ட கிடைக்கிறது, யுத்தம் இல்லை, அவங்ககிட்ட ஆயுதங்கள் கிடைக்குது, அதை போட்டுட்டு போறது அவன்.
ம். ம். ஓ! அடடா! ம். ம். புதிதா. ஓகே. யுத்தம். ம், ம், ம். ம், ம், ம்.
இந்த தீவிர செயல், கொடுஞ்செயல் செய்யறது, மத கலவரங்கள், அடுத்தது வந்து தலைவர்கள் கொல்லப்படுவது, தலைவர்கள் அப்புறமா விபத்துல உயிரிழப்பது, அடுத்தது தலைவர்கள் நோய்வாய்ப்படுவது, பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்கல்ல, அவன் திவால் ஆவறது,
ம். அதெல்லாம் அதிகரிக்கும். ம், ம், ம். அடடா! ம். ம், ம், ம். ம். ஆமா. ம், ம். ஓ!
அவங்க உயிருக்கு ஆபத்து ஆவறது,
ம், ம், ம்.
சினிமால பெரிய வாழவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, மீடியால இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் திடீர்னு உயிருக்கு கண்டு வர்றது, சாதாரணமான பெரும் தலைவர்களே கொல்லப்படும்.
ம். ம். அடடா! ம். அச்சச்சோ! ம்.
இந்த நாட்டுல இது நடக்குமா?
ம், ம்.
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம பேச முடியும்.
ஆமா.
தலைவர்கள் உயிருக்கெல்லாம் ரெட்டிப்பாக செக்யூரிட்டி ரெடி பண்ணி,
ரெடி பண்ணணும். ஓ!
அது உலகத்துல மக்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் பண்ண வேண்டிய நிர்பந்தம்.
பண்ணணும். ம்.
ஏன்னா சனி வீட்டுக்கு ராகு, சூரியன் வீட்டுக்கு கேது,
ஓகே. ஆமா. ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து உலகத்தை ஷேக் பண்ணும். அதுல இயற்கை சேதங்கள் ரொம்ப இருக்கும்.
ஓகே. புரியுது.
ஆனா அதே சமயம் கனிமங்கள் அதிகமா கிடைக்குமா?
ம், ம். புரியுது.
பூமியிலிருந்து கனிமங்கள், நகைகள், தங்கம் எல்லாம் சொல்றோம்ல, புதையல்கள் கிடைக்கும் உலகத்துல.
ம். ஆமா, ஆமா. ம். ஓ! சூப்பர்.
எந்தெந்த கோயில் இப்ப திடீர்னு திருவனந்தபுரத்துல கிடைச்சதுல நகை கோயில், அது போலெல்லாம் சில விஷயங்கள்லாம் வருமா, சுரங்கங்கள், தங்கத்தோட விலை உயர்ந்த கனிமங்கள் கிடைக்குமா.
ம், ம், ம். ஆமா. சூப்பர், சூப்பர். ம். பரவாயில்லையே!
அதெல்லாம் வந்து திடீர்னு ஏழையா இருக்கிற நாடெல்லாம் பெருசாயிடும்.
நம்ம நம்ம தேசத் நம்ம தேசத்துல கிடை ஆ.
நம்ம தேசத்துக்கு உண்டு இல்லை அது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் பார்க்கக்கூடாது, முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இதெல்லாம் சாத்தியம்.
ம். நடந்துரும். ஓ! சிறப்பு. ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதுக்கு உண்டான சிக்னல் கிடைச்சிடும்.
கிடைச்சிரும். ஓகே.
எப்படி கேன்சருக்கு கிடைச்சதோ, கேன்சர் ஜனவரியில தானே ரிலீஸ் பண்றாங்க, அதனுடைய அப்கிரேடேஷன் வர வர வரக்கூடிய காலங்கள்.
ஆ. ஓகே. ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ஸோ நம்பிக்கை வருது இல்லையா, கிடைச்சிருச்சுன்னு, அது போல கிடைக்கும்.
ஆமா. நிச்சயமா. நிச்சயமா. ஓ! Super, super, super.
ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்.
அது வரைக்கும். ஆனால் நெகட்டிவ்கள் அதிகம்.
அதிகமா இருக்கு. ம்.
பெரிய நாடு, வளர்ந்த நாடுலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கேன். அமெரிக்கால இருக்கிறேன், லண்டன்ல இருக்கிறேன், கனடால இருக்கேன், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், எல்லாமே கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். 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 ம்.
முப்பது சதவீதம் அந்த ஊரில் வச்சுக்கோங்க, மீதி எழுபது சதவீதம் உங்கள் தாய்நாட்டில் வச்சுக்கோங்க.
ம். புரியுது.
முப்பத்தொன்னுக்கு மேலே நீங்கள் எங்கே வேணுமா இன்வெஸ்ட் பண்ணுங்க.
எங்க வேணா வச்சுக்கங்க. ஓகே, ஓகே. புரியுது.
முப்பத்தொன்று வரைக்கும் இல்லை நான் இந்த நாடை எப்படி மறப்பேன், இந்த நாடு அதெல்லாம் ஒரு நாள் நீ விட்டுட்டு ஓடி வர வேண்டியதாக.
ம். ம். புரியுது, புரியுது.
அப்போ shelvi சொன்னது புரியும்.
புரியுதுங்க. புரியுது.
இப்போதைக்கு நீ முப்பது பர்சன்ட் அந்த ஊர்ல வச்சுக்கோ, எழுபது பர்சன்ட் உன் நாட்டில் வச்சுக்கோ.
ம். ம், ம். மாத்திடு. ம்.
பத்து லட்சம் இருந்தா கூட பத்து பேங்க்ல போட்டு வை.
புரியுது.
என்ன எதிர்த்து எது வேணுமா ஆகும்.
புரியுது, புரியுது, புரியுது.
வரி மட்டும்தான் சார் உயரும், எல்லாத்துலயும் வரி தான் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
மனிதனுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி.
ஓ! சரிதான்.
அது மத்திய அரசு போடுவோம், ஸ்டேட்டு போடுவோம், சுத்தி வரி தான்.
ம். ம், ம், ம்.
வரி கடனே இல்லாத இருக்க முடியாத லைஃப் வரும்.
ஓகே. புரியுது. ம்.
சாதாரணமா நிம்மதியா இருக்கிறவன், ஒண்ணுமே இல்லாத இருக்கிறவன், சந்தோஷமா இருக்கிறவன், ஒரு ஆர்டினரியா இருக்கிறவன்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க.
ஓகே.
நடுத்தர வர்க்கம் ரொம்ப மாட்டிக்கும்.
அச்சோ பாவம். ம்.
ஆனா அதே சமயம் சின்ன பசங்க, இருபது வயசுக்குள்ள இருக்கிற பசங்க, இருபத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கிற பசங்கள்லாம் திடீர்னு மில்லியனர் பில்லியனர்லாம் ஆகக்கூடிய வருஷம்.
ம். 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 ம், ம், ம்.
ஏன்னா குரு வீட்டுக்கு சனி.
ம்.
அப்ப என்னன்னா ஊர் பேர் தெரியாதவர்கள்லாம் குபேரனாக்கும்.
ஓ!
அவங்க கண்டுபிடிக்கிறது, அவங்க இப்ப ஃபேஸ்புக்கு கண்டுபிடிக்கிற மாதிரி இப்போ இந்த இது பசங்க, சின்ன பசங்க வந்திருக்காங்க, சுகி கண்டுபிடிச்சாங்க, ஒரு முதலீடு இல்லை, ஆனா எவ்வளோ கோடி எவ்வளோ இது.
ம். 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 ஆமா, ஆமா.
அது போல பெரும் பணத்தை பார்க்கக்கூடிய இளம், அதுல லேடி என்டர்பிரினர்ஸ் தான் அதிகமா இருக்கும்.
இஷ்டத்துக்கு. ம். அதிகமா இருப்பாங்க. ஓ! Okay, okay. புரியுது.
லேடி என்டர்பிரினர்ஸ். புதன் வீட்டுக்கு குரு, குரு வீட்டுக்கு சனி.
ம், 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 ம். ஓகே.
அப்ப பெரிய நிறைய ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் டாமினேட் இருக்கும்.
ஓகே. புரியுது.
நிறைய கம்பெனிக்கு சிஓஸ் யார் வருவாங்கன்னா லேடிஸ் தான்.
லேடீஸ் வரும். ஓகே.
ஆச்சரியமா இருக்கும், நீங்க நினைக்காத அளவுக்கு இருக்கும்.
ஓ! ஓ! சூப்பர். Okay, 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 okay.
என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கை பஞ்சபூதமும் வெளுத்துவாங்க.
வெளுத்து வாங்கும். ம்.
அதுல நிலநடுக்கங்கள்லாம் புரட்டி போட்டுரும் உலகத்தை. ஆகாயனம் விமான விபத்துக்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மனுஷனை ஷேட்டர் பண்ணிடும்.
ம்.
விமான அமைப்பு, இது அமைப்பு, அந்த அமைப்பு, நோய் தான் அந்த வைரஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பா இரநூறு பர்சன்ட்டுக்கு உண்டு.
உண்டு வாய்ப்பு. ம்.
அது இது இது இல்லை, இந்த ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
அது எல்லாமே சுவாசத்தை முட்டக்கூடியது நோயாகவே தான் வரும்.
ஓகே. புரியுது. ம், ம், ம்.
நடுக்கமும் குரு வீட்டுக்கு சனி வர்றதுனால நடுக்கம்.
ம். ம், ம்.
ஸோ நடுங்கிற மாதிரி ஏதாவது நோய்,
ஓகே, ஓகே, ஓகே. ம், ம், ம்.
இல்லைன்னா மூச்சு, இது ரெண்டு.
ஓகே.
அதுல நடுக்கத்துக்கு முதல்ல சிக்ஸ்டி பர்சன்ட்.
Okay, okay. புரியுது.
கொரோனானா சுவாசம் இல்லைங்களா, இது நடுக்கத்துக்கு.
ஆமா, ஆமா.
அப்போ நியூரோ,
ஓகே. ஓ! புரியுது. ம், ம், ம்.
இது போல தொந்தரவு. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே எல்லாரும் படிக்கிறச்ச அப்படியே ரிசர்ச் பண்ணிக்கினே இருக்கும்.
புரியுது, புரியுது. ம்.
நிறைய இது புக்கெல்லாம் எடுத்து கம்பேர் பண்ண.
ம்.
இப்போ ஆரம்பம் பண்ணுறதுனா அவருடைய வரலாறு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ம், ம், ம்.
அது போல ஒரு ஒரு அரசியல்வாதிகள் எந்த திசையில எப்படி வந்தாங்க, பொறுமையா எல்லாராலையும் முடியும்.
புரியுது. ம். ம்.
சனி திசைனா எப்படி, சூரிய திசைனா எப்படி, அது நிற்கக்கூடிய இடத்துல எப்படி, அது என்ன சனி இல்லாத என்ன.
ம், ம். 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 ம்.
இந்த புதனுக்கு எப்படின்னா, இந்த புதன் திசை வர்றவங்க எப்பவுமே கீரை வகைகள், பச்சை காய்கறிகள், இந்த கிரீன் வெஜிடபிள்ஸ், நல்ல தயிர், இதெல்லாம் உணவுல எடுத்துக்கினே இருக்கும்.
ம். ஓகே. ம். ம். ம், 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 ம்.
மைண்டு பிளாங்காகவே கூடாது.
புரியுது.
நிறைய பிராணாயத்துல புதன் தசை வருதுன்னாவே பிராணாயத்துல அவங்க மாஸ்டர் ஆயிடணும்.
Okay, okay. ம், ம், ம்.
பிராணாயம் பண்ணாதான் இந்த சைக்காட்ரிக் எஃபெக்ட் வராது.
புரியுது. ம், ம், ம்.
மனதை தியானம் பண்ணக்கூடிய தியானம் வாழ்க்கை கண்டிப்பா பண்ணுமா புதன்ல.
ம். Okay, okay, okay.
Meditation கத்துக்கலைன்னா எப்பேற்பட்டாலும் புதன் தசையில ஒரு வாரமாவது பத்து நாளுக்குவாது சைக்காலஜிக்கு மாத்திரை எடுக்க வேண்டியது.
ம். ம். புரியுது.
அது யாரா இருந்தாலும் நான் ஓப்பனாக தான் இதுல பேசுறேன்.
ம், ம். ம், ம், ம். புரியுது.
புதன் தசையில பதினேழு வருஷம் எனக்கு சூப்பரா இருந்ததுன்னு இல்லை, எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து நாளாவது ஒன்று தூக்க மாத்திரை போட வேண்டியது இருக்கும், இல்லைன்னா சைக்காட்ரிக்கில் டாக்டரை பார்க்க வேண்டியது இருக்கும், இல்லைன்னா டிப்ரெஷன் ஆயிருக்கும், ஓன்னு உட்காந்து ஒப்பாரி வச்சிருப்போம்.
ம். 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 இல்லைன்னா டிப்ரெஷன். ஓகே. ம், ம், ம். புரியுது. புரியுது. ம், ம்.
அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய தசை தான் அது. புதன் பன்னெண்டு வீட்டில் எங்க இருந்தாலும் பண்ணும்.
எங்க இருந்தாலும். ஓ! Okay, okay, okay. ம்.
ஸோ சனி சனின்றவங்களுக்கு இது நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இருக்கும், இல்லைன்னா அவங்க பிரதர்ஸ்க்கு நடந்திருக்கும், அவங்க அப்பாவுக்கு நடந்திருக்கும், ஏதாவது நடந்திருக்கும்.
ம். ம். ம், ம். புரியுது, புரியுது, புரியுது. ம்.
உங்களுக்கு நிறைய வரும் மெசேஜ்.
ஆ. <laughs> வரட்டும், வரட்டும்.
ஏன்னா நம்ம ஓப்பனாக தானே பேசுகிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஏன்னா இந்த புதனை பற்றி நிறைய எடுத்திருக்கேன்.
ம், ம், ம்.
நான் முப்பது வருஷத்துல நான் புதன் மூவாயிரம் பேர் இது தேடி இருக்கேன்.
ஓ! Okay, okay. ம்.
இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரட்டும் தான், அதுக்காக
நல்லது, நல்லது. நல்ல விஷயம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஒவ்வொரு ராசியும் எந்த கோவிலுக்கு போகணும், அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட பலன்கள் வச்சிருக்கோம்?
பரம்பரையா இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஆன்மீக சிந்தனையெல்லாம் நல்ல அனுகூலம் ஏற்படும். மிதுனத்துக்கு விரயம்லாம் இருக்கும் மே வரைக்கும். கடகத்துக்கு கண்டிப்பா சனி விலகுது, அஷ்டம சனி. எது விலகுனாலும் சனி உடனே எஃபெக்ட் கொடுக்காது, மே மாசத்துல இருந்து தான் கொடுக்கும்.